கடந்த சில வாரங்களாவே திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில பல மோதல்கள் போயிட்டு இருக்கத தொடர்ந்து நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு காரணம் என்னவா சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சியிலையும் பங்கு வேணும், கூடுதலான இடங்கள் வேணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கேட்கிறதாகவும் அதற்கு திமுக தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வர்றதுதான் இந்த இரண்டு கட்சிக்கும் இடையிலான பிரச்சனைக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. திமுக மதுரை வடக்கு எம்எல்ஏ தளபதி காங்கிரஸ் கட்சியை பத்தி பல விமர்சனங்களை சொல்லியிருந்ததையும் நம்மளால செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி போன்றவங்க வந்து இதுல பங்கு வேண்டும் அதுல பங்கு வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் தலைமை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை இவங்களுக்கு சீட்டே கொடுக்க கூடாது, பூத் கமிட்டிக்கு கூட ஆள் இல்லாத ஒரு கட்சி தானே காங்கிரஸ் கட்சி அப்படின்னு ரொம்பவே கடுமையா விமர்சிச்சிருக்கத நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதற்கு கடுமையா பதிலடி கொடுத்த காங்கிரஸ் உடைய எம்பி மாணிக்கம் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுரை வடக்குல வந்து இந்த முறை கண்டிப்பா காங்கிரஸ் கட்சியில இருந்து தான் எம்எல்ஏ வேட்பாளர் வந்து நிறுத்தப்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா கார்கே அவர்கள் கிட்ட கோரிக்கை வைப்பேன் அப்படின்னும் இதன் மூலமா சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருந்ததையும் பார்த்திருந்தோம். இந்த சூழல்ல மதுரை வடக்கு தொகுதிகள்ல கை சின்னம் போட்ட போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டு உங்களுடைய ஓட்டு கண்டிப்பா இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தான் இருக்கணும் அப்படின்ற போஸ்டர்ஸும் வந்து சமூக வலைதளங்கள்லயும் நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அந்த தொகுதி திமுகவினுடைய தொகுதியா இருக்கக்கூடிய நேரத்துல காங்கிரஸ் இப்படி ஒரு போஸ்டர் ஓட்டினதும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. இந்த மோதல்களுக்கு இடையில தான் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழியும் ராகுல் காந்தி அவர்களும் சந்தித்து கூட்டணி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடந்ததா சொல்லப்படுது. இருபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதி அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லைன்னா முப்பது சட்டமன்ற தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதி அப்படிங்கிறது காங்கிரசுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கறதான் தற்போதைக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது சம்பந்தமா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கனிமொழி அவர்கள், கூட்டணியை நான் உறுதி செய்ய வேண்டியது கிடையாது, இது ஏற்கனவே அதாவது பல ஆண்டு காலமா காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில தான் இருக்கு, எங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில எந்த மோதலும் கிடையாது, சுமூகமா போகுது அப்படிங்கறத கனிமொழி அவர்கள் அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருந்தாங்க.